விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Avila organic garden at home. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, பாருங்கள், பாகல் பாகல் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பாகல் கொடி இல்லைங்களா, நிறைய பேர் வந்து இப்போ வந்து நம்ம சேனலில் வந்து கமெண்டில் கேட்குறீங்க, இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம் வருது என்னோடய செடிக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து நல்லா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, அட்லீஸ்ட் ஒன் மந்த்துக்கு ஒரு முறை அடி உரமாக அந்த மாதிரி செடி கொடி காய்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் வந்து அடி உரம் கொடுக்கணும். கடலை புண்ணாக்கு, அப்புறம் வந்துட்டு வெர்மி கம்போஸ்ட்டு, வே தொழு உரம், இதை மாதிரி ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கிறத கண்டிப்பாக அடி உரமாக கொடுத்துருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி பாருங்கள், எவ்வளோ கொத்தாக பிஞ்சுகள் பிடிச்சிருக்குன்னு. அதுவும் இங்கேயே வந்து ஒரு நாலு பிஞ்சுகள் இருக்குது. அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் ஒரு ரெண்டு மூணு பிஞ்சுங்கள் அப்படியே அப்படியே செடி நிறைய அப்படியே கவுண்ட் பண்ணிகிட்டே போனால் டோட்டலாக ஒரு ஏழு எட்டு பிஞ்சுகளுக்கு மேலேயே இருக்குது. அதுவும் வந்து இதோட லென்த்து பார்த்தீங்க, ஸோ நல்லாவே லென்த்தாக வரும். காயும் நல்லா பெருசான காய். இது எனக்கு எப்படி கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பாட்டி ஒருத்தவங்க வந்து paakalkai நீட்ட பாகல் தான் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து வாங்கி கொடுத்த அவங்க வந்து சமைக்கும்போது எனக்கு வந்து ஒரு பழம் அது மாதிரி பழுத்துடுச்சுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் விதையெடுத்து இந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு பக்கத்துலையுமே அதை போட்டுருவாங்க. அது வந்து நல்லாவே காய் வந்து இது மாதிரி செடி வந்து காய் காய்க்கும். ஸோ இந்த டைம் வந்து நீட்ட பாகல் வாங்கியிருந்தாங்க. நீட்ட பாகல் மீன்ஸ் ஒரு ஜான் அளவு தான் இருக்கும். நம்ம ஒரு கையினுடைய அந்த ஒரு அளவுக்கு தான் இருக்கும். அதில் கொஞ்சம் கீழே அந்த மாதிரி இருக்கும். அதில் விதையெடுத்து எனக்கு கொடுத்தாங்க. நான் அதையும் நட்டு கூட வைக்கல. அது எப்படியோ அப்படி கீழே அந்த மழை டைமுக்கு அப்புறம் அப்படி மாதிரி போட்டு விட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் வந்து எனக்கு வரும்போது தான் தெரியும், இது நீட்ட பாகலை விட இன்னும் பெருசாக இருக்குது. அதுக்கு நான் வந்து மண் கலவையில் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, புவஸ்திரான்ற கரிம ஆர்கானிக் கரைசல் இப்போ நான் புதுசாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய கார்டனில் அதை தான் நான் வந்து கொடுத்து கொடுத்துட்ருக்கேன். மண் கலவையில் நிறைய பாட்டிங் மிக்ஸும் நான் என்னுடைய செடிகளுக்கு அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு வந்து ஈல்டு கிடைக்கும். அதே மாதிரி வரும்போது வரக்கூடிய அந்த செடியில் இருக்கக்கூடிய காய்கள் வந்து நல்ல திரட்சியாக பெருசாகவும் கிடைக்கும். என்னுடைய நீட்ட பாகல் இன்னும் நீளமாக இருக்கிறதுக்கு இதுதான் ரீசன். நான் ஒரு காயெல்லாம் பிடுங்கி பார்த்தீங்கன்னா கையில் வந்து அளந்தே பார்த்துட்டேன். அது வந்து அந்த ஒரு முழத்துக்கு கொஞ்சம் குறையுது, சரிங்களா, ஒரு அஞ்சு இன்ச்சு கம்மி ஒரு முழத்துக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆக அந்தளவுக்கு பெருசாக இருந்தது. நிறைய வந்து நான் யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருப்பேன். ஸோ நம்ம இதில் வந்து நிறைய கொடி காயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நமக்கு பிஞ்செல்லாம் வெதும்பும் இல்லைங்க, அது வெம்பி போயிடும், பழுத்து ஒரு மாதிரி சூம்பி போயிடும். ஸோ அது மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி நிறைய பிஞ்சு பிடிக்கும், அது பூராமே காயாக மாறாது. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நல்லா பாலினேஷன் நடக்காது தான். ஸோ அதுக்கு நம்ம என்னெல்லாம் டிப்ஸுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு நாலு டிப்ஸ் இருக்குது. அதில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம கையிலே வந்து மகரந்தம் அந்த பூக்களில் வந்து பண்ணிவிடலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் பூ ஆண் பூ வந்து வெறும் பூ மட்டும்தான் இருக்கும். பெண் பூ பார்த்தீங்கன்னா கீழே வந்து காயோடு இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஆண் பூவில் இருக்கக்கூடிய அந்த மகரந்தத்தை கையில் தொடலாம். அதாவது நீங்கள் கையில் தான் அதை எடுக்கணும்னு இல்லை, சின்ன ஒரு ப்ரெஷ் மாதிரி வச்சு கூட அதை நுனியில் உள்ளே வந்து லைட்டாக ஆட்டிட்டு அந்த பெண் பூவில் அந்த மாதிரி டச் பண்ணி விடணும். ஸோ இதை மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு மூணு பூக்களில் இருக்க ஆண் இதை எடுத்து ஆண் பூக்களில் இருக்கக்கூடிய மகரந்த நுனியை எடுத்து பெண் பூக்கள் அந்த மகரந்த பூக்களை அந்த மாதிரி லைட்டாக நீங்கள் வச்சு விட்டாலே போதும். சூப்பராகவே அந்த கா பிஞ்சு வந்து அடுத்து நமக்கு வந்து நல்லாவே பெருசாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஈஸியாக நமக்கு வந்து நான் இதை மாதிரி உரம்லாம் போடுறேன், நான் எல்லாமே தான் பண்ணுறேன், ஸ்ப்ரே பண்ணுறேன், எனக்கு வந்து இது மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுடைய மண்ணில் வந்து கிடைக்கக்கூடிய அந்த நியூட்ரிஷன் பற்றாக்குறையினால தான் இருக்கும். அப்புறம் ரெண்டாவது உங்களுடைய செடிகளில் பார்த்தீங்கன்னா அந்த தேனீக்கள், அதாவது பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி இந்த நமக்கு பாலினேஷன் நடக்கக்கூடிய அந்த பூச்சி இனங்கள் வராமல் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேன்னு பார்த்தீங்க ஸ்ப்ரே பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் சூப்பராகவே இருக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும், பிஞ்சுகள் நிறையா வைக்கும். மீன் அமி மீன் அமிலம் தண்ணியில் கலந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேமோர் கரைசல் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாமே பண்ணலாம். தேமோர் கரைசலுமே நீங்கள் வந்து இது மாதிரி தண்ணியில் கலந்து நீங்கள் வந்து செடிகளுக்கு மேலே இந்த மாதிரி இலைகளில் இந்த மாதிரி பூ எல்லாமே இருக்க மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வரும்போது நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பாலினேஷன் நல்லாவே நடக்கும். நிறையா வந்து தேனீக்கள் அதை மாதிரிலாம் வரும். அப்புறம் நான் என்னுடைய பூச்சி விரட்டின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கண்ட்ரோல்னு பார்த்தீங்கன்னா Citra M I Citra M I spray plus use பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய பேர் இது வந்து நல்லா பெஸ்ட்டு மார்க்கெட்டிங்னு சொல்கிறீங்க. இது மார்க்கெட்டிங் கிடையாது, என்னுடைய அனுபவத்தில் நான் வந்தனால என்னை போல் நீங்களும் பயன்படணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது அதனால தான் நான் சொல்கிறேன். இது விருப்பப்பட்டால் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது என்னன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு இந்த மேலே வீடியோவில் கண்டிப்பாக லிங்க் மேலே போஸ்ட்டில் அதாவது ஃபோட்டோஸில் போடுறேன். ஸோ இதுதான் அது. ஸோ அந்தளவுக்கு நல்ல ஒரு நமக்கு வந்து செடிகளுக்கு அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பூச்சிகள் வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் இந்த உறிஞ்சி பூச்சி அந்த மாதிரி இலைகள் மேலே இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளத்தையும் சரி பண்ணும். ஸோ செடிகள்லாம் வந்து செடிகள் மேலே அந்த இலைகளில் வரக்கூடிய அந்த பூச்சி புழுனுங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கடிச்சு இலையை கடித்து சாப்பிட்டு முட்டை இட்டுட்டு போயிடும். அதனால வந்து நமக்கு வந்து செடிகள் இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஓட்டை ஓட்டையாக ஒரு மாதிரி சல்லடையாக ஒரு மாதிரி அப்புறம் வந்து இந்த மாவு பூச்சிலாம் இருக்கும் பாருங்கள், அந்த இலைகள் பேன் இலைப்பேன் அந்த மாதிரிலாம் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து நமக்கு நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நான் வந்து வேப்ப எண்ணெய் தெளிச்சிட்டேன், த்ரீ ஜி கரைசல் கொடுத்துட்டேன், ஆனாலும் என்னுடைய செடிகளில் அந்த பூச்சிகள் வந்து ஓரளவு தான் கண்ட்ரோல் ஆகுது, எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்லாவே ரிசல்ட்டு கொடுத்துட்ருக்கு. நானும் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து நம்ம ஸ்ப்ரேயாக யூஸ் பண்ணணும்னா இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். மீன் அமிலம், அப்புறம் வந்து தேமோர் கரைசல், இப்போ நான் சொன்னக்கூடிய M I Citra M I spray plus, இது வந்து நமக்கு நல்ல பாலினேஷனுக்கு நடக்கும். இது நான் உண்மைங்க, என்னுடைய கார்டனில் நான் யூஸ் பண்ணும்போது தேனீக்கள் நல்லாவே வருது. தேனீக்கள் வந்து நல்லா நமக்கு மகரந்த நடை மகரந்த சேர்க்கை நடைபெற்று நல்லா பூக்களில் பிஞ்சுகள் அப்படியே இறங்குதுங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து அடுத்து வந்து மண் கலவையிலே நல்ல ஒரு நியூட்ரிஷன்ஸ் இருக்க மாதிரி ஒரு ஃபீட் கொடுக்கணும். நீங்கள் வந்து மோஸ்ட்டாக பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா மண் கலவையில் கொடுக்க சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் ஒன் மந்த்துக்கு ஒருக்கனாலும் நீங்கள் அதை மாதிரி நல்ல ஃபீட் கொடுங்க செடிகளுக்கு அடியில் மண்ணை கிளறி விட்டு. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வரக்கூடிய காய்கள் வந்து திரட்சியாக பெருசு பெருசாக இருக்கும். நான் என்னுடைய மண்ணில் வந்துட்டு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா பவஸ்திரா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதையும் நான் மேலே லிங்க் மேலே அந்த ஃபோட்டோஸில் போடுறேன். ஸோ இதுவுமே மண்ணுக்கு நல்லா வந்து ஒரு இயற்கையான ஒரு மண்ணோட வளப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். இது வந்து மண்ணில் இருக்கக்கூடிய அந்த வேர்பூச்சி வேர்க்கரையான்லாம் அழிச்சிட்டு அந்த மண் நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்த மண்புழு எதுவும் பண்ணாது. மண்புழு வந்து வேறு எதுவும் பண்ணாது. அதே மாதிரி இந்த செடிகளுடைய வேரை தாக்கக்கூடிய மற்ற பூச்சி இனங்கள், மண்ணில் இருக்கக்கூடிய மற்ற பூச்சி இனங்கள் வந்து வேரை கடிக்கும்போது அதோடைய வாய் வந்து ஒட்டிக்கும். அதை மாதிரி இருக்கும்போது அது வந்து சாப்பிட முடியாமல் செத்து போயிடும். அதுதான் பாருங்கள், நான் இது மாதிரி தான் மண்ணுக்கு அந்த இது தான் அதனோட. நான் மண்ணில் இந்த புவஸ்திரா அந்த இடுபொருளை நான் கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய பூக்கள் எடுத்து பிஞ்சுகள் இறங்க ஆரம்பித்தது. ஸோ இதுதான் இதை நான் வந்து ஈஸியாக நம்ம வந்து எல்லா காய்களும் பிஞ்சுகளாக மாறத்துக்கு நம்ம கையிலே பாலினேஷன் பண்ணி காட்டியிருப்பேன். ஃபஸ்ட்டு மெத்தடு. ஏன்னா இதை ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணலாம், மீன் அமிலம் யூஸ் பண்ணுங்கள், தேமோர் கரைசல் யூஸ் பண்ணுங்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூக்களை உங்களுடைய தோட்டத்தில் வைங்க. ஸோ நாலாவதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, என் நான் வந்து யூஸ் பண்ண அந்த பூச்சி விரட்டி M I Chitra, M I spray plus இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நிறையவே தேனீக்கள் வரும். இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய கார்டனில் நிறைய நாட்களுக்கு, நீண்ட நாட்களுக்கு, கிட்டத்தட்ட வருட கணங்கள், இரண்டு வருடங்கள் அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இதே பெரிய அளவில் வைக்கிங்கன்னா அது நம்ம ஒரு ஒரு எம்எல், ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் அளவு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸோ அதுலேயே நமக்கு வந்து நல்ல வந்து திடமான ஒரு சூப்பரான பக்காவான ஒரு gardening பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் நம்மக்கிட்டே கிடைக்கும், நீங்கள் வாங்கி பயனடையலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய கொடி செடிகளை நிறைய காய்களை அறுவடை எடுங்க. Happy gardening. Thanks for வாட்சிங்.